இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சீரியல்ல அம்மா மகன் கதாபாத்திரத்துல நடிச்சு நிஜத்துல கணவன் மனைவியா ஒரு ஜோடி மாறி இருக்காங்க. அவங்க யாருன்னு தெரியுமா? சமீப காலமா சீரியல்களை இணைஞ்சு நடிச்சிட்டு வர ஜோடிகள் தங்களோட ரியல் வாழ்க்கையிலையும் இணைஞ்சிட்டு வராங்க. ஆலியா, சஞ்சீவ், சித்து, ஸ்ரேயா உள்ளிட்ட பல ஜோடிகள் சீரியல்ல ஜோடியா நடிச்சு வாழ்க்கையில ஜோடியா மாறினவங்க. ஆனா சீரியல்ல அம்மா மகன் கேரக்டர்ல நடிச்சு நிஜத்துல கணவன் மனைவியா ஒரு ஜோடி மாறி இருக்காங்க. ஹிந்தியில கடந்த ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து பதினோராம் ஆண்டு ஒளிபரப்பான serial பியார் கி யாத் ஏக் ககானி. இதுல அம்மா கதாபாத்திரத்துல நடிச்சவங்க தான் நடிகை கிஷ்வர் மெர்ச்சன்ட். இந்த சீரியல்ல அவங்களோட மகன் கதாபாத்திரத்துல நடிச்சவர் தான் நடிகர் குயாஷ் ராய். இவங்களோட நடிப்பு ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருந்த நிலையில சீரியல்ல நடிக்கும் பொழுது காதல் வயப்பட்டிருக்காங்க. இதுல நடிகை கியேஸ்வரை விட குயாஷ் எட்டு வயது இளையவர். இவங்களோட காதலை பத்தி அறிவிச்சு திருமணம் செஞ்சுக்கிறதாகவும் சொல்லும் போது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இவங்களோட திருமணம் நடந்திருந்தது. சுயாஷ் இந்து, கீஷ்வர் முஸ்லிம் அப்படின்னாலும் இவங்களோட காதலுக்கு மதம் ஒரு தடையா இல்ல. இவங்களோட திருமணத்துக்கு குயாஷோட பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாலும் அவரு சமாதானம் செஞ்சு திருமணத்துக்கு சம்மதம் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறமே இவங்களோட திருமணம் நடந்திருக்கு. அதே சமயம் இவங்களுக்கு இடையில இருக்கிற வயது வித்தியாசத்தை வச்சு பலருமே இவங்களை கடுமையா விமர்சனம் செஞ்சிருந்தாங்க. அதே சமயம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு இவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருந்தது. தங்களோட மகனுக்கு நிர்வயார் அப்படின்ற பெயரிடப்பட்டிருக்கிறதா தம்பதிகள் அறிவிச்சிருந்தாங்க. ரெண்டு பேருமே சின்ன திரை சீரியல்கள் மற்றும் ஒரு சில திரைப்படங்கள், வெப் தொடர்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல Kishwar Hindi Bigg Boss season ஒன்பது நிகழ்ச்சியில பங்கு பெற்றிருந்தாங்க. டியர் இஷ்க் அப்படின்ற வெப் தொடர்ல மாயா அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சு அசத்தி இருந்தது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.